Hi families, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டெலகிராமில் வந்து நோட்டீஸ் போர்டு சேனல், நம்ம எஸ்பிஓட நோட்டீஸ் போர்டுங்கிற சேனலில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு ஒரு சில எஸ்பிஓ மெம்பர்ஸ்க்கு வந்து தெரியல. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா, நம்ம டெலிகிராம் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டெலகிராம்னு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இன்ஸ்டால்னு கேட்கும். இன்ஸ்டால் கொடுத்துக்கோங்க. ஏன்னா டெலிகிராம் இருந்தால் தான் நம்ம வந்து நோட்டீஸ் போர்டு வந்து ஜாயின் பண்ண முடியும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எஸ்பிஓ போர்ட்டலில் வந்து லாகின் பண்ணிக்கணும். உங்களுடைய ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து போட்டுக்கோங்க. போட்டு லாகின் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்திங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மூணு குரூப்லேயும் நம்ம இருக்கணும். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோட்டீஸ் போர்டு, எஸ்பிஓவோட நோட்டீஸ் போர்டு. இதில் தான் வந்து நமக்கு எல்லா அப்டேட்டடும் வந்துட்டுருக்கும். சார் வந்து ஆடியோ போடுவார், சங்கர் சார் வந்து இதில் தான் ஆடியோஸ்லாம் போடுவார். எந்த இன்ஃபர்மேஷன் ஆனாலும் இதில் தான் ஷேர் பண்ணுவார். ஸோ இதை வந்து நம்ம கண்டினியூவாக வாட்ச் பண்ணணும். ரெகுலராகவே நீங்கள் வந்து நோட்டீஸ் போர்டு வாட்ச் பண்ணிங்கனாலே நீங்கள் அப்டேட்டடாக இருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டை வந்து இப்போ நான் டச் பண்ணி போனேன்னா அங்கே வந்து நம்மளால் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் வந்து எடுக்க முடியாது. அங்கே வந்து பிளாக்காக தான் தெரியும். ஸோ நான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த குரூப்பில் வந்து நான் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். சேம் இதே ப்ரொசீஜர் தான். ஃபஸ்ட்டு இருக்கிற எஸ்பிஓ லிங்க்கை நீங்கள் டச் பண்ணி போனீங்கன்னா, நோட்டீஸ் போர்டு லிங்க்கை டச் பண்ணி போனீங்கன்னா அதே சேமாக அதே மாதிரி தான் நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ வந்து நான் ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓங்கிற இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நான் டச் பண்ணுறேன். இப்போ இதை வந்து நான் டச் பண்ணிட்டேன். ஜாயின் குரூப்புன்னு கேட்குது பார்த்தீங்களா. சேம் இதே மாதிரி ஜாயின் குரூப் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த குரூப்பில் வந்து ஜாயின்ட் ஆகிட்டோம். சேம் இதே கான்செப்ட் தான் நம்ம எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இதே இந்த எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டுக்கும் சேம் இதே ப்ரொசீஜர் தான். ஜாயின் கொடுத்தீங்கன்னா ஜாயின் ஆகிடும். இப்போ எனக்கு நோட்டீஸ் போர்டு வந்து கீழே இருக்குது. இப்போ ஒரு சில மெசேஜஸ் வர வர பார்த்திங்கன்னா நம்மளுடைய நோட்டீஸ் போர்டு வந்து கீழே போகிறதுனால நம்ம அதை எப்பொழுதுமே நமக்கு மேலே வேணும், பின் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ வந்து நோட்டீஸ் போர்டுங்கிற அந்த குரூப் இருக்குது இல்லைங்களா, அந்த சேனலை வந்து நம்ம வந்து லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா இங்கே மேலே பார்த்திங்கன்னா பின்னுங்கிற ஆப்ஷன் இருக்கும். இங்கே வந்து பின்னுங்கிற ஆப்ஷன் இருக்கும் மேலே. அந்த பின்னை டச் பண்ணிங்கன்னா இப்போ நோட்டீஸ் போர்டு பார்த்திங்கன்னா மேலே வந்துருச்சு பார்த்திங்களா. ஸோ இதை நம்ம எப்பொழுதுமே பின் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து எந்த அப்டேட்டாக இருந்தாலும் நமக்கு ஃபஸ்ட்லேயே காட்டும். ஓகே ஃபேமிலிஸ், அவ்வளோதான். இது வந்து பின் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பின் ஆகிடும். நமக்கு வர மெசேஜஸ் வந்து நமக்கு மேலேயே டாப் கார்னர்லேயும் நமக்கு காட்டும்.
அவ்வளோதாங்க ஃபேமிலிஸ். இதே மாதிரி நீங்கள் இந்த மீடியா அஃபிஷியல் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் நீங்கள் ஜாயின் கொடுத்தீங்கன்னா லிங்க்கை டச் பண்ணிங்கனாலே ஜாயின் ஆகிடும். அங்கே போய் ஜாயின் கேட்கும், அது கொடுத்தீங்கன்னா குரூப்பில் நமக்கு வந்து ஜாயின் ஆகிடும். மறக்காமல் லாக் அவுட் பண்ணிடுங்க. நம்ம எப்போ ஐடிலாம் வந்து நம்ம லாகின் பண்ணுறோமோ ரிட்டன் நம்ம வந்து வெளியே வரக்குள்ளே லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுங்க. Thank you families.